இந்த வீடியோவில் பாதி ட்ரெடிஷ்னலாகவும் பாதி மாடர்னாகவும் இப்போ பொங்கலை செலிப்ரேட் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பொங்கல் வந்து பானையை வச்சு அடுப்பில் தான் செய்வாங்க. இப்போவும் பார்த்தீங்கன்னா கிராமத்து சைடெல்லாம் அப்படி தான் செய்கிறாங்க. பட் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளாட்டில் இருப்போம், அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறப்ப இந்த வசதி நம்மளுக்கு இருக்காது, அடுப்பெல்லாம் வச்சு பொங்கல் செய்கிறது. ஸோ நம்ம வந்து பாதி ட்ரெடிஷ்னலாகவும் பாதி மாடர்னாகவும் பொங்கல் செலிப்ரேட் பண்ணலாம். அதாவது பானை வாங்கிக்கோங்க. பானை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பானை பார்த்தீங்கன்னா 80 ரூபாய் தான். ஒரு பானை வாங்கிட்டு அதில் வந்து நம்ம ஸ்டவ்வில், கேஸ் ஸ்டவ்வில் வச்சே நம்ம வந்து பொங்கலை செய்யலாம். இந்த வருஷம் நீங்கள் கண்டிப்பாக செய்வீங்க அப்படின்னு நினைக்கிறேன். குக்கரில் நிறைய பேர் செய்வாங்க. குக்கரில் செய்கிறது அந்த அளவுக்கு ட்ரெடிஷ்னல் கிடையாதுங்க. நம்ம ஒரே ஒரு முறை பொங்கலுக்கு மட்டுமாவது இந்த மாதிரி பானையை வாங்கி வச்சு செய்யலாம். வாங்க எப்படி பானையில் வந்து பொங்கல் செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு கப்பு பொங்கல் அரிசி, 3/4 கப்பு பாசிப்பருப்பு ரெண்டையும் நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ அரை மணி நேரம் ஊற வச்சாச்சு.
பொங்கல் செய்கிறதுக்கு நான் என்னென்ன எடுத்து வச்சிருக்கேன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். பொங்கல் பச்சரிசி இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு எடுத்திருக்கேன். ஒரு கப்பை வந்து நல்லா தண்ணி ஊற்றி அலசிட்டு ஊற வச்சிருக்கேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சா பொங்கல் வந்து சீக்கிரமே நல்லா வேகும். அதேமாதிரி ஒரு கப்புக்கு 3/4 கப்பு வந்து பாசிப்பருப்பு. இந்த ரேஷியோவில் நீங்கள் பாசிப்பருப்பு போட்டிங்கன்னா பொங்கல் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பாசிப்பருப்பு தான் இந்த சக்கரை பொங்கலுக்கு ரொம்பவே ஒரு டேஸ்ட்டை கொடுக்கக்கூடியது. 2 பங்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்திருக்கிற பச்சை அரிசிக்கு, பொங்கல் அரிசிக்கு 2 பங்கு வெல்லம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பு அப்படிங்கிறது நம்மளுடைய தேவையான அளவு, நம்மளுக்கு எவ்வளோ இஷ்டமோ, நிறையா போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்மளுடைய வசதிக்கேற்ப நம்ம திராட்சையும் முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு ஏலக்காவை வந்து நான் பொடி செஞ்சு எடுத்து வச்சிருக்கேன். தேவையான அளவு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் எந்த அளவுக்கு சேர்க்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து பொங்கலோட டேஸ்ட் நல்லா இருக்கும். பாலை வந்து நான் காய்ச்சி வச்சிருக்கேன். தேவையான பால் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம பால் தாங்க ஊற்றணும். பொங்கல் பானையில ஒரு பங்கு வந்து பால் ஊற்றிக்கலாம். நம்ம அரிசி எடுத்தோம் இல்லையா, அந்த அளவுக்கு பங்கு வந்து ஒரு கொஞ்சமா பால் ஊற்றிக்கோங்க. அந்த அளவுக்கு பால் ஊற்றிக்கோங்க. நம்ம அந்த பால் அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அரிசி கழுவுன தண்ணி அது ஒரு கப்பு வந்துருச்சு. 2 கப்பு நம்ம ஊற்றிட்டோம். ஒரு பங்கு அரிசிக்கு 5 பங்கு வந்து நீங்க கண்டிப்பா தண்ணி சேர்க்கணும். இந்த பால் தண்ணி எல்லா அளவையும் சேர்த்து 5 பங்கு இருக்கணும். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம அரிசியை எப்ப போடணும் அப்படின்னா பால் நல்லா பொங்கி வரும்போதுதான் அரிசி போடணும். அப்ப பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லிக்கிட்டே நம்ம அரிசியை போடணுங்க. பால் வந்து நல்லா பொங்கட்டும். நான் வந்து பால் வந்து தண்ணி ஊத்தாம திக்கா வந்து ஒரு பங்கு பால் எடுத்து நான் ஊத்திருக்கேன். பாருங்க, இந்த மாதிரி நல்லா பொங்கி வருது பாருங்க. நம்ம அரிசி கழுவுன தண்ணியை ஊத்தினாதான் இந்த மாதிரி நல்லா பொங்கி வரும். இந்த டைம்ல வந்து நம்ம பொங்கலோ பொங்கல்னு சொல்லிட்டு பொங்கலை வந்து வலிய விடுவோம் பாலை. பட் நான் இப்போ வந்து நான் வலிய விடலை பாலை. நம்ம அடுப்புல செய்யும் போது பாலை வந்து நல்லா வலிய விட்டுட்டு பால் பொங்கி கீழே ஊத்துனதுக்கு அப்புறம் அரிசி போடுவாங்க. பாருங்க, சூப்பரா பொங்கி வருது.
பால் நல்லா பொங்குனோடனே இப்போ நம்ம அரிசியை வந்து இதில் சேர்த்துடலாம். பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரிசியை சேர்ப்போம். எப்பயுமே ட்ரெடிஷ்னலாக எந்த ஒரு ரெசிபி செஞ்சாலுமே சூப்பர் டேஸ்ட்டாக வருங்க. நம்ம நீங்கள் வேணால் டிஃப்ரெண்ட்டாக ஒரே நாளில் குக்கரில் கொஞ்சம் அரிசி போட்டு இந்த மாதிரி பானையில் கொஞ்சமாக அரிசியும் போட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரே நாளில் ஒரே அளவு எல்லாமே நீங்கள் பண்ணி செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியுங்க டேஸ்ட்டு. பாசி பருப்பும் அரிசியும் நல்லா வேகணும், கொலைய கொலைய வேகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வெல்லம் சேர்க்கணும். நீங்கள் முன்னாடியே வெல்லத்தை சேர்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அரிசி வந்து வேகவே வேகாது. ஸோ இந்த பாயிண்ட்டை வந்து கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. சில பேர் வந்து முன்னாடியே வெல்லத்தை சேர்த்துட்டு வேகலை வேகலைன்னு சொல்லிட்டு கிண்டிக்கிட்டே உட்காந்துருப்பாங்க. போட்டு நல்லா இந்த மாதிரி கலக்கி விட்டுங்க. பானைன்றதுனால பொறுமையாக கலக்குங்க. டொப்பு டொப்புன்னு கலக்குனீங்கன்னா பானை உடையக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அரிசியும் பருப்பும் சீக்கிரம் வேகாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் ஒரு 20 நிமிஷமாவது ஆகுங்க. அந்த மாதிரி நல்லா நின்று வெந்துச்சுன்னா உங்களுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால தான் குக்கரில் செய்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு விசில் வந்து ஆறிடுது இல்லையா, அதில் தான் டேஸ்ட் வந்து மாறுபாடு ஏற்படுது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரெடிஷ்னலாக செய்யும்போது சூப்பராக இருக்கும். சப்போஸ் உங்களால் வந்து பானை வாங்க முடியலனாலும் உங்களுக்கு சில்வர் பானை, அலுமினிய பானை இந்த மாதிரில கூட நீங்கள் செய்யலாம். ஆனால் பொங்கல் அன்னைக்கு குக்கரில் செய்ய வேண்டாம். ஈஸியாக வேலை முடிஞ்சிரும்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குக்கரில் தான் வந்து பொங்கல் செய்கிறாங்க. ஒரே ஒரு நாள் பொங்கல் அன்னைக்கு மட்டுமாவது பானையிலையோ இல்லை சில்வர் பானை அந்த மாதிரி எதுலையாவது வந்து நீங்கள் பொங்கலை செஞ்சு பொங்கலை வந்து செலிப்ரேட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மீடியம் ஃப்ளேமில் ஸ்டவ்வை வச்சிங்கன்னா உங்களுக்கு 20 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா அரிசியும் பருப்பும் நல்லா குக் ஆகிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா குக் ஆயிடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெல்லத்தை வந்து நல்லா பொடியாக மசிச்சு வந்து அரிசியில் சேர்த்துக்கோங்க பானையில். நீங்கள் வந்து நல்ல பிராண்டட் வெல்லமாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் மண் இருக்காது. பொங்கல் அன்னைக்கு மட்டும் அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. பாகு காய்ச்சி நம்ம செஞ்சோம் அப்படின்னா மண்ணை வடிகட்டுறதுக்கு அந்த அளவுக்கு வந்து அவுட்புட் நல்லா நம்மளுக்கு வராது. தண்ணியோட அளவு வந்து மாறி போயிடும். ஸோ நீங்கள் வந்து நல்ல பிராண்டடாக வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மண்ணெல்லாம் இருக்காது. இப்போது நல்லா வந்து வெல்லம் வந்து நல்லா சேர்ந்துருச்சு பொங்கலில். இப்போ கொஞ்சமாக வந்து ஏலக்காய் பொடியை நம்ம சேர்த்துடலாம். நல்லா வந்து பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு பேன் வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க. நெய் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அவுட்புட் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நல்லா செவந்த உடனே எடுத்து பொங்கலில் வந்து சேர்த்துருங்க. அதே பேனில் மறுபடியும் வச்சுட்டு நம்ம காஞ்ச திராட்சையும் இதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நெய் சேர்த்த உடனே பார்த்தீங்கன்னா பொங்கல் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம திராட்சையும் இந்த மாதிரி டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம்.
பாருங்கள், நல்லா டீப் ஃப்ரை ஆயிடுச்சு திராட்சை, காஞ்ச திராட்சை அதையும் சேர்த்துருங்க. சூப்பராக நம்மளுக்கு பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரெடிஷ்னலாக இந்த வருஷம் பொங்கலை செலிப்ரேட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். செம்பாவின் வீடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு நல்ல ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.